இந்த ஒரு இனிமையான நாளிலே தஞ்சை மறை மாவட்டத்திற்கென்று ஒரு பயிற்சி நிறுவனத்தை துவங்கி இவ்விழாவிற்கு தலைமையேற்று கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய தஞ்சை ஆயர் அவர்களுக்கும், இவ்விழாவிலே முன்னிலை வகித்து உங்களிடையே எழுச்சி உரை ஆற்ற வந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஓய்வு பெற்ற ஆட்சிப்பணி அலுவலர் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களே, நம்மிடையே ஏற்கனவே ஃபாதர் டோமினிக் அறிமுகப்படுத்தியது போல கிறிஸ்தவர்களிடையே கிறிஸ்தவர்களையும் அரசியல் படுத்தும் முகமாக மிகவும் ஆர்வத்தோடும் ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கும், தஞ்சை மறை மாவட்ட முதன்மை குரு உள்ளிட்ட இவ்விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து குருக்களுக்கும், கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தை சார்ந்த நண்பர்களுக்கும், விழாவிலே பெருவாரியாக கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீயும் அரசு பணியை அடைய முடியும் முடியுமா என்ற ஒரு கேள்விக்கு நானே விடையாக இருக்கிறேன். இன்று சமூக ஊடகங்கள், தொழில்நுட்பங்கள் பெருவாரியாக வளர்ந்து நம்மிடையே தகவல்கள் குவிந்து கிடக்கின்ற இந்த நாளில் இதை அடைய முடியவில்லை என்றால் வேறு எப்போதும் முடியாது. முன்பொரு காலம் இருந்தது, ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமே அரசு பணியை அடைய முடியும், அது ஒரு சிலருக்கு மட்டுமே உரிமையானது என்ற ஒரு காலம் இருந்தது. எப்போ வந்து கால்ஃபர் வருது, எவ்வளோ போஸ்ட்டு, அதுக்கு என்ன படிக்கணும், அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்றது தொடர்பாக எந்த தகவலுமே நமக்கு கிடைக்காத ஒரு சூழல் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை. இது போன்ற வழிகாட்டுதல் மையங்கள் இன்று பல நம்மிடையே இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே நீங்கள் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு செய்தித்தாளிலே பாத் வாசித்திருக்கக்கூடும். ஒரே நாளில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏறத்தாழ எட்டாயிரத்தி நானூறு தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றார்கள் ஒரே நாளில். அதே நாளில் கேரளாவிலே ஏறத்தாழ பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஓய்வு பெற்றார்கள். இன்று தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை சற்றேறக்குறைய எட்டு கோடி. இந்த தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் என்று எண்ணிக்கை எடுத்துக்கொண்டால் சுமார் எட்டு லட்சம் பேர் பணிபுரிகிறார்கள். இன்னும் பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்கின்றன. நான் அதைத்தான் சொன்னேன், கடந்த மாதம் மட்டுமே எட்டாயிரத்தி நானூறு பேர் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். ஸோ அந்த பணியிடங்கள் அத்தனையும் உடனடியாக நிரப்பப்படவில்லை என்றாலும் கூட சிறிது சிறிதாக போட்டித் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ நம்முன் இருக்கின்ற சவால், நாம் அதை எவ்வாறு எதிர்கொள்வது, அதற்கு நமக்கு சரியான வழிகாட்டுதல் யாரிடம் கிடைக்கும்? இதற்கு விடையாகத்தான் இன்று பிறந்திருக்கிறது இந்த AMACE அகாடமி. நமக்கு வழிகாட்டுதல் இல்லாத சூழலிலே பல சமயங்கள் நம்முடைய இலக்குகளை நாம் அடைய முடியாமல் ஒரு சூழல் இருந்திருக்கின்றது. அதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மேய்ப்பனாக நமது ஆயருடைய பெருமுயற்சியிலே இந்த அன்னை வேளாங்கண்ணி ஐஏஎஸ் அகாடமி உங்களிடையே உதயமாகி இருக்கின்றது. நான் குறிப்பிட்டது போல அரசு பணி எதற்காக நாம் வர வேண்டும், அரசு பணியை அடைய வேண்டும் என்பது உங்களுடைய இலக்காக இங்கே குழுமி இருக்கின்ற மாணவ செல்வங்கள், மா குழந்தைகள் வந்திருக்கின்றீர்கள். நீங்களெல்லாம் வந்து ஒரு கல்லூரி படிப்பை முடித்திருப்பீர்கள். அடுத்து என்ன செய்வதென்ற ஒரு முடிவிலே நீங்கள் இந்த அரசு பணியை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருக்கிறீர்கள், என்ற கனவை கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. நாம் கனவு காண்கிறோம், பல சமயங்களிலே கனவு காண்பதோடு நின்று விடுகிறோம். அந்த கனவை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரியாத ஒரு சூழலை நாம் தடுமாறிக்கொண்டிருக்கின்றோம். நம் கனவுகளை நாம் அடைவதற்கு திட்டமிடல் வேண்டும். திட்டமிடாத எந்த செயலையும் நம்மால் அடைய முடியாது. ஸோ ப்ராப்பர் பிளானிங் இருக்கணும். அந்த பிளானிங் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணுன்றதெல்லாம் இது போன்ற அகாடமி உங்களுக்கு சொல்லித்தரும். நாம் அதை நோக்கிய நம்முடைய முயற்சியை செய்வதற்கு நம்மிடையே அத்தியாவசியமாக இருக்க வேண்டிய மூன்றே மூன்று குணங்களை மட்டும் நான் எடுத்து சொல்லி அமரலாம் என்று நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமென்றால் முதலில் அதற்கு தேவைப்படுவது, நீங்கள் கனவு கண்டுவிட்டீர்கள், ஏற்கனவே சொன்னது போல திட்டமிட வேண்டும். திட்டமிடுறதுன்னா என்ன? நான் வந்து பரீட்சை எழுதுறதுக்கு படிக்க போகிறேன், அது திட்டம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டம் இருக்க வேண்டும். மைக்ரோ பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நீண்ட கால திட்டம் இருக்கணும். பட் இன்றைக்கி என்ன செய்யணும்? புத்தகத்தை எடுத்துகிட்டு பத்து நிமிஷம் படித்த உடனே நல்லா தூக்கம் வரும். உடனே படுத்து தூங்கிட்டோம்னா நம்முடைய திட்டங்கள் செயலாக்கமாகாது. ஸோ உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு என்ன படிக்க வேண்டும் எப்படின்னு ஒரு சிறிய அளவிலான திட்டங்களை நீங்கள் தீட்ட வேண்டும். கடினமான உழைப்பு, உழைக்காமல் வெற்றி பெறலாம் என்பதற்கு எந்த ஒரு தந்திரமோ குறுக்கு வழியோ இல்லை. உழைப்பிற்கான ஒரே சாவி கடினமான உழைப்பு. சார், நான் கடினமாக தான் உழைச்சிட்ருக்கிறேன், ஆனாலும் என்னால் வெற்றி பெற முடியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடின உழைப்பு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் போதாது. நீங்கள் வெற்றி அடையும் வரை உழைக்க வேண்டும். ஸோ உங்களுடைய கடும் உழைப்பு விடாமுயற்சியுடன் கூடிய உழைப்பாக இருக்க வேண்டும். ஸோ விடாமுயற்சியோடு கடின உழைப்பை செலுத்தி தொடர்ச்சியாக முயற்சிக்கும் போது, அதை தான் சொல்லுவாங்க கன்சிஸ்டன்ட் எஃபர்ட்டுன்னு சொல்லுவாங்க. பல காரியங்கள் நாம் வெற்றி பெற முடியாமல் போவதற்கு காரணமே அந்த கன்சிஸ்டன்சி என்கிற ஒரு விஷயத்தை நாம் கை கொள்ளாதது தான் காரணம். அந்த விஷயம் முடிகிற வரைக்கும் நாம் சென்றிருப்போம், சோர்வடைந்து போய் அத்தோடு அதை விட்டுட்டு நம்ம அடுத்த காரியத்துக்கு போயிடுவோம். ஒரு ஒரு டெஸ்ட் எழுதியிருப்பீங்க, அதில் உங்களால் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாது. உடனே இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு மூட்டை கட்டிட்டு அடுத்தது ஏதாவது மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு வேலை கிடைக்குதா போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நம்மிடையே இருக்கக்கூடாது. தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. ஸோ நான் சொன்ன இந்த மூன்றே மூன்று விஷயங்களை ஒரு ஆறு மாதம் முதல் ஓராண்டு வரை இந்த போட்டித் தேர்வுக்கென்று நீங்கள் செலுத்தினீர்களேனால் கட்டாயம் உங்களால் ஒரு அரசு ஊழியராக ஆக முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று, கடுமையான உழைப்பு, ஹார்ட் ஒர்க். ரெண்டு, விடாமுயற்சி, பெர்சிவரன்ஸ். மூன்று, கன்சிஸ்டன்சி. இந்த மூன்றையும் நீங்கள் உங்கள் நாட்குறிப்பிலே குறித்து வைத்து, நீங்கள் படிக்கின்ற இடத்தில் கூட எழுதி வைத்து, உங்களுடைய இந்த போட்டித் தேர்வாக இருக்கட்டும், வாழ்க்கையின் எந்த இலக்காக இருக்கட்டும், இதை கை கொண்டு அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று உரிய திட்டமிடலோடு நீங்கள் செயல்பட்டீர்களேனால் கட்டாயம் உங்கள் குறிக்கோளை அடைய முடியும். நீங்களும் அரசு ஊழியராக ஆக முடியும். இந்த மூன்றையும் செய்தும் உங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றால் உங்களுடைய கவனச்சிதறல் எதனால் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இப்போது நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அடிக்ஷன் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்கஹாலுக்கு அடிக்ஷன் ஆகுறாங்க, ட்ரக்ஸுக்கு அடிக்ஷன் ஆகுறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ நாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய அடிக்ஷன்ஸ். இதுதான் இப்போ சமுதாயத்தை பீடித்திருக்கக்கூடிய அடிக்ஷனா? வேறு ஏதாவது ஒரு அடிக்ஷன் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ஒருத்தர் மொபைலை தூக்கி காமிச்சிட்டார். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு என்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்ததோ அன்றையிலிருந்து நம்முடைய பொன்னான நேரமெல்லாம் அந்த மொபைல் வந்து எடுத்துக்குது, சோஷியல் மீடியா எடுத்துருக்குது, அதில் வரக்கூடிய லைக்ஸ் எடுத்துக்குது, ரீல்ஸ் எடுத்துக்குது, Shorts எடுத்துக்குது. ஸோ இந்த நீங்கள் இதை ஒதுக்காமல் எவ்வளவு உழைப்பை நீங்கள் செலுத்தினீங்கனாலும் உங்களுடைய கன்சிஸ்டன்சி, பெர்சிவரன்ஸ், ஹார்ட் ஒர்க்கு எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுக்கக்கூடியது தான் இப்போ நான் சொன்ன அந்த mobile addiction, social media addiction. அது உங்களுக்கு ஏதாவது பலனளிக்குமே ஆனால் நீங்கள் அதில் ஈடுபடுங்க. அதை வந்து நான் தவறாக சொல்லலை. இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்குங்கன்னா டெக்னாலஜி வளரவும் தான் இன்றைக்கி நமக்குன்னு ஒரு வெப்சைட் உருவாக்கப்படுகிறது, அதை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் இயல்பாக ஒரு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு யூடியூப்னு போக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை அறியாமல் உங்களுடைய நேரம் வீணாகும். எப்படி வந்து அந்த நாள் கழிந்ததென்றே தெரியாது. இரவு பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் நீங்கள் அதில் மூழ்கி இருப்பீங்க. காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்குவீங்க. அப்புறம் உங்களுடைய பொழுது உங்களுடைய திட்டமிடலுக்கு அங்கே அர்த்தமே இல்லாமல் போயிடும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் சில தியாகங்களை செய்தாக வேண்டும். உங்களுடைய டெம்பரரி கிராட்டிஃபிகேஷன் அதை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அதில் உங்களுக்கு எமனாக இப்போது இருப்பது இந்த சோஷியல் மீடியா, மொபைல் அடிக்ஷன். அதை தவிர்த்து பைபிளில் வருகின்ற அந்த உவமையைப் போல நீங்களெல்லாம் தரமான விதைகள் விதைக்கப்படுகிறீர்கள். உங்களை முட்செடிகள் நெருக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பாறையில் போய் விழுந்து ஒரு ஆர்வமாக தொடங்கி உடனே கருகி விடாதீர்கள். நல்ல நிலத்திலே விளைந்து அறுபதும் நூறுமாக பலனடிக்கின்ற ஒரு நல்ல விதைகளாக இருங்கள். அதற்கு இந்த அமேஸ் அகாடமி ஒரு நல்ல விளைநிலமாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.